டேய்,
ஆ மச்சான்.
ரொம்ப பயப்படாத. நான் முதல்ல கையில் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா, அவங்க மாமா ஊரில் தான் இருக்கானா இல்லை கிளம்பிட்டானான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போம், சரியா?
சரிடா. கயல் கயல்.
எப்படா எந்திரிச்ச?
love பண்ணுற எல்லாருக்குமே சண்டைங்கள்லாம் வரும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்றைக்குமே break up பண்ணணும், break up பண்ண போகிறேன் அப்படிலாம் நாங்கள் யோசித்ததும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது.
டேய், இந்த வீடியோ எங்கடா பார்த்த?
நான் பார்க்கல, சரவணா அனுப்புனான்.
சரவணா அண்ணாவா?
ஆ,
அவருக்கு எப்படி இந்த வீடியோ கிடைச்சது?
அவன் கூட வேலை பார்க்குற பசங்க எல்லாருமே இந்த வீடியோ தான் ஸ்டேட்டஸாக வச்சுருக்காங்களாண்டி.
ஸ்டேட்டஸாவா?
அந்த பசங்க நம்மளை ஏமாற்றிட்டானுங்கடி. எதுலேயும் போட மாட்டோம், காட்டிட்டு டெலீட் பண்ணுவோன்னு தானே சொன்னானுங்க. அவனுங்க போட்டானுங்க போலடி. இந்த வீடியோக்கு கீழே கமெண்டிலலாம் நான் பேசுகிறத ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு, நம்ம தான் கரெக்டான லவ்வர்ஸு, இந்த மாதிரிலாம் பேசுகிறனால நிறைய பேர் எடுத்து மற்றவங்களுக்கு ஷேர்லாம் பண்ணிட்டாங்களாண்டி.
ஷோ
இந்த சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே நம்ம வீடியோ தானா?
ஷோ குரு, உனக்கு சோஷியல் மீடியா பத்தி தெரியாதுடா.
ஏய் இல்லை,
நான் அதனால தான் நேற்று உன்கிட்ட சொன்ன பேசாதான்னு.
எனக்கு அதை பற்றி தெரியாதாண்டி. ஆனால் அந்த பசங்களை பார்த்தல, ஏதோ படிக்கணும் சர்டிஃபிகேட் இந்த மாதிரிலாம் பேச தாண்டி நான் பேசினேன்னு. அப்பயும் நான் எதுவுமே பிளான் பண்ணிலாம் பேசலடி, ஏதோ தோணுதை பேசினேன்டி, அவ்வளோதான். ஏய் உனக்கே தெரியும்ல, ஃபஸ்ட்டு நான் வேணாம் தானே சொன்னேன்.
ஆமா, இந்த வீடியோ எங்க வீட்டு ஆளுங்க பாத்துட்டாங்களா?
சொல்ல முடியாதடா. இந்நேரத்துக்கு அந்த வீடியோ பார்த்துருந்தாருன்னா கிளம்புனாலும் கிளம்பியிருப்பாரா.
குரு சொல்றா, பாத்துட்டாங்களா?
love பண்ணுற எல்லாருக்குமே சண்டைங்கள்லாம் வரும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்றைக்குமே break up பண்ணணும், break up பண்ண போகிறேன் அப்படிலாம் நாங்கள் யோசித்ததும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது.
இங்கே பாரு.
இதாங்க எங்களுக்குள்ளே இருக்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்படி இருக்க எங்களுக்குள்ளே எப்படி அடிக்கடி சண்டை வரும்?
என்னை பொறுத்த வரைக்கும் தன் லவ்வருக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சுதாங்க love பண்ணணுமே.
அண்ணே, அந்த ஃபோனை கொஞ்சம் கொடுண்ணே.
love பண்ணுற எல்லாருக்குமே சண்டைங்கள்லாம் வரும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்றைக்குமே break up பண்ணணும், break up பண்ண போகிறேன் அப்படிலாம் நாங்கள் யோசித்ததும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது.
அண்ணே, இவனை ஏதாவது ஒன்று பண்ணுண்ணே.
பார்த்தல, நான் தான் அப்போவே சொன்னேன்ல அவங்க சென்னையில் தான் இருக்காங்கன்னு.
ச்சே.
போன தடவை தான் என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த தடவை தப்பிக்கவே முடியாது.
நீ அன்றைக்கே சும்மா இருந்தனா கையில் கையோட கார்லேயே கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
டேய், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்னு இருக்கு.
சும்மா அதே சொல்லிகிட்டு இருக்காத. நேரம் வரும் நேரம் வரும்னா எப்போ வரும்? அவன் கையில் கூப்பிட்டு போய் 6 மாதம் மேலே ஆகுது. இன்னுமா நேரம் வந்துட்டு இருக்கு உனக்கு.
நேரம் வந்துடுச்சு. தங்கச்சி, நான் சென்னை போய் கையில் கையோடு கூட்டிகிட்டு வரேன். நீ ரோஹித்துக்கும் கயலுக்கும் கல்யாண வேலையை ஆரம்பி.
அண்ணே, நீ அவளை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ இல்லையோ, அவளை தயவு செய்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு. வெளியே தலை காட்ட முடியலண்ணே.
கவலைப்படாதம்மா, அதான் அண்ணா நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ச்சே.
அப்பா, நான் வேணா திருச்சியில இருந்து அத்தை கூட எல்லா கல்யாணம்லாம் பார்த்துக்கிட்டுமா?
ம். ஏய், நீ எல்லாம் எனக்கு தான் பிறந்தே இல்லை ஹாஸ்பிட்டலில் மாற்றி கீத்தி கொடுத்துட்டாங்களா? நான் என்ன ஓடி போனவளை கண்டுபிடிச்சி உனக்கு கல்யாணம் பண்ணிக்கவா தேடிக்கிட்டு இருக்கேன்?
அப்புறம்
அந்த ஃபேக்ட்ரி, அவகிட்ட இருந்து அந்த ஃபேக்ட்ரி என் பேருக்கு எழுதி வாங்கணும். அதை எழுதி வாங்கினதுக்கப்புறம் அவளை திருச்சி பக்கமே வர விடாமல் பண்ணிவிடுவேன். இந்த ஃபேக்ட்ரி விஷயத்தில் நீ ஏதாவது கோளாறு பண்ண மவனை நீயே திருச்சியில் இருக்க மாட்ட.
அப்போது கையில் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
ஏய், அவள் இன்னொருத்தன் கூட ஓடி போய் 6 மாதம் ஆகுது, இன்னும் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஆசையாடா அவன் மேலே?
ஆசைலாம் ஒன்றும் இல்லை, அவன் பண்ணிக்க கூடாது.
புரியலை.
அந்த குரு இருக்கான்ல, அவன் சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயத்துலையும் என்னை தோக்கடிச்சிட்டே இருப்பான்ப்பா.
ம்.
ஏரியா கிரிக்கெட் மேட்ச்லேருந்து தோ நம்ம வீட்டு கயல் வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் என்னை தோக்கடிச்சிட்டே இருக்கான். பசங்க முன்னாடி எவ்வளோ அசிங்கமாக இருக்கு தெரியுமா எனக்கு. அதனால தான் கையில் அவன்கிட்ட இருந்து பிரித்து நான் கல்யாணம் பண்ணி அவனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஒத்துக்கிறேன்டா மவனே, நீ ஏன் ரத்தம்தான். இங்கே பார், நான் அவளை கண்டுபிடிச்சி கையெழுத்து வாங்குறேன். நீ அவளை கல்யாணம் பண்ணி அவனை அசிங்கப்படுத்து.
ம்.
அண்ணே, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேண்ணே.
மா, சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோ, கயல் கிடைக்கணும்னு.
சரிண்ணே.
டேய், நானும் ரோஹித்தும் சென்னை வரோம். பசங்கக்கிட்ட சொல்லிடு.
குரு சொல்லு.
தெரியலடி, அதான் சரவணா போய் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறேன்னா.
ஐயோ.
மச்சான் என்னடாச்சு?
மச்சான், கயல் வீட்டுக்கிட்ட தாண்டா இருக்கேன். கயலோட மாமாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுடா. அவங்க சென்னை கிளம்பிட்டாங்க.
டேய் இப்போ என்னடா பண்ணுறது?
டேய், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க தானே தெரியும், சென்னையில் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாதுல்ல. நீ ஒரு பார்க்கில் பேசினல, அந்த பார்க்குக்கும் நீ தங்கியிருக்க வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்?
டேய் பார்க் எங்கேயோ இருக்குடா, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அப்புறம் என்னடா, 2-3 நாள் ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டு வீட்லேயே இருங்க.
ஏன்டா?
அப்புறம் வேலைக்கு போக போறியா?
இல்லைடா நான் அப்படி சொல்லலை.
டேய், உன்னை தேடி நீ வேலை பார்க்குற இடத்துக்கு வந்தா கூட நீ ஏதாச்சும் பண்ணி தப்பிச்சிருவ. கையில் வேலை பார்க்குற இடத்துக்கு போனா அவ என்னடா பண்ணுவா? இங்க பாரு, எங்கேயுமே போகாம 2-3 நாள் வீட்லயே இருங்க. நான் சந்துருட்ட சொல்லி ஃபுட்டுலாம் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றேன், புரியுதா?
சரிடா.
மச்சான், கையிலோட மாமா சென்னை ஃபுல்லாக உங்களை தேடிட்டு எப்போ திருப்பி திருச்சி வராரோ அப்போ சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வேலைக்கெல்லாம் போங்க.
சரி மச்சான்.
டேய், கையில் பயப்பட வேணான்னு சொல்கிறா.
ஆ சொல்கிறேன்டா.
ம்.
ஏன் பட்டி, எப்படி நேற்று அவங்களுக்குள்ள கண்டிப்பாக சண்டை வந்திருக்கும்ல? அவன் மேலே அவ செம்ம காண்டில் இருப்பா. இந்த நேரத்தில் அவங்க அப்பாவோட ஃபேக்ட்ரி பற்றி பேசி, நீங்கள் திருச்சிக்கு தானே சைன் போட வர முடியாது, அதான் அவங்கள திருச்சியிலேருந்து சென்னைக்கு வர வச்சு ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருக்கேன், நம்ம சைன் போடுறதுக்கு இன்றைக்கி ஹோட்டலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டா எப்படியும் அவன் மேலே இருக்க காண்டில் அவள் வந்துடுவா. இது மட்டும் நடந்துச்சுன்னா லிங்கேஷ்க்கு ப்ரமோஷன் தான்.
love பண்ணுற எல்லாருக்குமே சண்டைங்கள்லாம் வரும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்றைக்குமே break up பண்ணணும், break up பண்ண போகிறேன் அப்படிலாம் நாங்கள் யோசிச்சதும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது. இதாங்க எங்களுக்குள்ளே இருக்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்படி இருக்கிற எங்களுக்குள்ள என்னை பொறுத்த வரைக்கும் தன் லவ்வருக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சுதாங்க love பண்ணுமே.
பட்டி, வீடியோ பார்த்தியா?
என்ன வீடியோ?
கையலும் குருவோட வீடியோ.
கயலும் குருவோட வீடியோவா?
ம்,
அன்னைக்கு நைட்டு தான் எதுவுமே நடக்கலையே. பட்டி, எனக்கு தெரியாமல் ஏதாவது கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கியா என்ன?
அந்த வீடியோ இல்லை, இது வேற வீடியோ. புடி.
love பண்ணுற எல்லாருக்குமே சண்டைங்கள்லாம் வரும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்றைக்குமே break up பண்ணணும், break up பண்ண போகிறேன் அப்படிலாம் நாங்கள் யோசிச்சதும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது.
இந்த பார்க்கு பீச்சிலலாம் லவ்வர்ஸ் பேசுகிறத வீடியோ எடுத்து போடுவானுங்களே, அதே மாதிரி இவங்க பேசுகிறதையும் எவனோ வீடியோ எடுத்து போட்டிருக்கான். எதை ஓப்பன் பண்ணாலும் இவங்க வீடியோ தான். இவங்க ரெண்டு பேரும் வசமாக மாட்டினானுங்க பட்டி. இதுக்கப்புறம் நமக்கு வேலை மிச்சம்.
ஏன்
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் சென்னையில் தான் இருக்காங்கன்னு அவங்க மாமாகிட்ட சொல்கிறது தானே நம்ம பிளானு. இப்போ அவங்க மாமாவை இந்த வீடியோ பார்த்துட்டா அதுக்கப்புறம் அவர் சென்னைக்கு வந்து இவன் கதையை முடிச்சுட்டு கையில் கூப்பிட்டு போயிடுவான்.
இவ கதையை முடிச்சிட்டா அப்போ என் பிளான்லாம் என்ன வருது?
அவங்க மாமாக்கு என்ன கையெல்லாம் வேணும், ஃபேக்ட்ரி தானே. பட்டி அவங்க மாமாவுக்கு ஃபேக்ட்ரி கடி மாதிரி நீ பண்ணிட்டா கையில் அவங்க மாமாவை கூப்பிட்டு வந்து விட்டு போவான்ல.
என்னாச்சு குரு? எங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சிருச்சா நம்ம சென்னையில தான் இருக்கோம்னு?
ஆமாம்,
ஐயோ,
உங்கள் மாமா சென்னை கிளம்பிட்டாராம்.
இதனாலதான் குரு நான் நேத்தி அவ்வளவு தூரம் சொன்னேன் பேசாதன்னு.
ஹே, நான் தான் சொல்கிறேன்ல, அந்த பசங்க பாவம் தாண்டி நான் பேசினேனே.
இப்ப அந்த பசங்களுக்கா பிரச்சனை? நமக்கு தானே பிரச்சனை. தேவையில்லாம மாட்டிக்கிட்டோம்டா
ஹே, நம்ம எங்கே மாட்டினோம்? இவ்வளோ பெரிய சென்னையில் நம்ம எங்கே இருக்கணும் அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரவணா ஒரு 2-3 நாள் நம்மளை வீட்டை விட்டு வெளில வர வேணாம், நமக்கு என்னென்ன வேணுமோ அதை சந்துரு விட்டு வாங்கி தர சொல்கிறேன்னு சொன்னான். இப்படி நம்ம வீட்டை விட்டு வெளில போகலன்னா நம்ம எப்படி மாட்டுவோம்?
குரு, நம்ம மாட்டிக்கிட்டோம்.
சரி, நான் வேணா அந்த பார்க்குக்கு போயிட்டு அந்த பசங்க அங்கே இருக்காங்களான்னு பார்த்துட்டு அந்த வீடியோ வேணா டெலிட் பண்ண வச்சட்டுமா?
டெலிட் பண்ணி என்ன பிரயோஜனம்? நம்ம சென்னையில தான் இருக்கோம்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ
நம்ம கண்டிப்பா மாட்டிக்கிட்டோம். நேற்று நைட்டு தான் குரு அவ்வளோ சந்தோஷமா சொன்னேன்,
ஏய் அழாதடி.
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குமே பிடிச்ச வாழ்க்கை வாழ போறோம்னு. எனக்கு ஃபேக்ட்ரி, உனக்கு பிஸ்னஸ்ஸு, நம்ம ரெண்டு பேருக்குமே ஜாப் செட் ஆயிடும். அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரோட கல்யாண விஷயத்த பேசிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. இதெல்லாம் பேசும்போது ஏதோ கனவு மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்பதான் புரியுது, நேற்று நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள எல்லாமே கனவாவே போயிடுச்சு.
இல்லடி. ஏய் சாரிடி, நான் தெரிஞ்செல்லாம் பண்ணலை கயல்.
ஏய் விடுடா, நீ என்ன பண்ணுவ?
கயல், உங்கள் மாமாவாலாம் நம்மளை பிடிக்க முடியாதுடி. ஒரு 2-3 நாள் தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியிலே போக வேண்டாம். அதுக்கப்புறமே நம்ம கிடைக்கலன்னு அவர் கிளம்பி போயிடுவார்டி. நம்ம நேற்று நைட்டு பேசின மாதிரி எல்லாமே நடக்கும் கயல், நம்புடி ப்ளீஸ்.
இல்ல குரு, உனக்கு எங்க மாமாவை பத்தி தெரியாதுடா. நம்ம சென்னையில தான் இருக்கோமான்னு டவுட்ல இருக்கும் போதே அவர் நம்ம கிட்ட நெருங்கிட்டாரு. இப்ப நம்ம சென்னையில தான் இருக்கோம்னு அவர் கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. அவர் நம்மளை கண்டுபிடிக்காம விட மாட்டாரா?
ஹே, எனக்கு ஏதோ அவர் நம்மளை பார்க்க மாட்டான்னு தான் கயல் தோணுது. இங்கே பாரு, என்னை நம்புடி, உனக்கு எதுவுமே ஆகாது, பயப்படாதா.
ஐயோ டேய், நான் எனக்கு ஏதோ ஆயிடும்னு நினைச்சு பயப்படலடா. எங்க ஒன்னு ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு தான் குரு பயப்படுறேன்.
ஏய் அந்தெல்லாம் என்னை ஒன்றும். ஏய் பயப்படாத, என் ஃப்ரெண்டு ட்ரெஸ்ஸு கடையில் இருப்பார்ல அவரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
யாரு?
Hello bro.
Bro, இப்போ தான் வீடியோ பார்த்தேன். நிஜமா சூப்பராக பேசியிருக்கீங்க ப்ரோ. எப்போ எடுத்தது இதெல்லாம்?
இல்லை ப்ரோ, நேத்தி ரொம்ப நாளுக்கு அப்புறமேட்டு வெளில போயிருந்தோம். அப்போ ஒரு பார்க்கில் உட்காந்துருக்கும் போது பேசினது. நீங்கள் எதில் பார்த்தீங்க?
நான் love பண்ணும்போது ஒரு 2-3 பேஜ்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தேன் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்காக. அதில் பார்த்தா இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக உங்களோட வீடியோ தான். அதான் கால் பண்ணேன். ஏன் ப்ரோ இதை கயல் வீட்டில் பார்த்தா பிரச்சனை ஆகாது?
கயலோட வீட்டுக்கு வர விஷயம் தெரிஞ்சு சென்னை கிளம்பி வந்துட்டுருக்காங்களாம் ப்ரோ.
ஐயோ, இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
தெரியல ப்ரோ, அதான் இப்போதைக்கு ஒரு 2-3 நாள் மட்டும் வீட்டை விட்டு வெளில வர வேணான்னு வீட்டுக்குள்ளே இருக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க ப்ரோ. ஒரு 2-3 நாளுக்கு அப்புறமேட்டு நான் வேலைக்கு வந்துடட்டுமா?
ப்ரோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் பிரச்சனைலாம் முடிச்சுட்டு பொறுமையாக வாங்க. ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லுங்கள் ப்ரோ. பசங்களாக இருக்காங்க, பார்த்துக்கலாம்.
சரிங்க ப்ரோ, நீங்கள் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கலல்ல?
ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, பார்த்துக்கோங்க. எதுனாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
Thanks bro.
Okay.
என்னாச்சுடா?
ஆ, அவரும் நம்ம வீடியோவெல்லாம் எதுலேயோ பார்த்துருக்காரு, கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்கன்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு?
அவர்கிட்ட நான் நம்ம love பற்றிலாம் சொல்லியிருக்கேன். அதான் அவர் ஃபோன் அடிச்சிருக்காரு. அவர்கிட்ட நான் 2-3 நாள் வரமாட்டேன்லாம் சொல்லிட்டேன். நீ வேணா உங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட.
ம், நானும் சொல்லிடுறேன்.
என் கையில் அவங்களாமா இந்த வீடியோலாம் பார்த்துருப்பாங்க, வேறு ஏதாவது கூட நீ சொல்லிக்கோ.
எனக்கு தெரியலடா, அவங்க பார்த்தா என்ன பார்க்கலன்னா எனக்கு என்ன? நேற்று அவர் கூட சைன் போட போகக்கூடாதுன்றதுக்காக நான் எனக்கு ஃபர்ஸ்ட் டேன்னு சொன்னேன். நான் மறுபடியும் அதையே சொல்லி ஒரு 2 to 3 டேஸ்க்கு பெர்மிஷன் வாங்கிக்கிறேன். ம்.
ம்.
பட்டி, கயல் தான் கால் பண்ணுறா.
பேசு.
Hello sir.
சொல்லுங்கள் கயல்.
சார், எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. நான் ஒரு 2 to 3 days rest எடுத்துட்டு அப்புறம் ஆஃபீஸ் வரட்டுங்களா?
நோ ப்ராப்ளம், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பொறுமையாக வந்தால் போதும்.
ஆ okay sir, thank you.
Okay, bye.
பட்டி என்ன சொன்னா?
பட்டி, விஷயம் ரொம்ப பெருசாயிடுச்சின்னு நினைக்கிறேன். யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே இருக்க போகிறாங்க போல். அதான் 2-3 நாள் லீவ் வேணும்னு கால் பண்ணியிருக்கா.
என்ன சொன்னான்?
அவங்க இன்னும் அந்த வீடியோலாம் பார்க்கல போல. நான் சொன்னதும் டேக் கேர்னு சொல்லி வச்சுட்டாரு.
அப்புறம் என்ன, இந்த 2-3 நாள் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருப்போம். கண்டிப்பாக நம்ம இங்கே தான் இருக்கோம்னு உங்கள் மாமாவால் கண்டே பிடிக்க முடியாது. நம்ம மாட்ட மாட்டோம்.
குரு.
ஹே, சந்துருவா தான் இருப்பார். சரவணா தான் சொன்னான்ல, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். வந்ததுக்கு thanks bro. வேலையில் எதுவும் இருந்தீங்களா ப்ரோ? சரவணா எதுவும் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டானா? இவ்வளோ கோவமாக இருக்கீங்க.
சரவணா சொல்கிறதுக்கு முன்னாடி நானே மொபைலில் பார்த்துட்டேன் ப்ரோ. சும்மாவே இருக்க மாட்டீங்களா ப்ரோ? வீடியோவில் ரெண்டு பேரும் இதே ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருந்தீங்க. எப்போ பேசுனீங்க? நேற்று தான் வீடியோ எடுத்தாங்களா?
ஆமாம் ப்ரோ, நேற்று ஈவினிங் தான் ஒரு பார்க்கில் பேசினோம். விடிஞ்சு பார்த்தா என்னென்னமோ நடந்துருச்சு.
ஒரு நாள் நைட்டில் இவ்வளோ ரீச் ஆயிடுச்சா? ஆமாம், எந்த பார்க் அது?
பீச் பக்கத்தில் இருக்க அந்த பார்க்கு.
ப்ரோ, இந்த பீச்சு பக்கத்தில் இருக்க பார்க்கு அங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வீடியோ எடுப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா? ஏன் பக்கத்தில் உங்களுக்கு வேறு எந்த பார்க்குமே இல்லையா?
ப்ரோ, பார்க் போகணுன்னா கிளம்பி போகல ப்ரோ, எங்கேயாவது வெளில போவோமேன்னு போனோம். பீச் போன இடத்துல ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, அதான் பக்கத்தில் பார்க் நிழலாக இருக்குமேன்னு போய் உக்காந்துருந்தோம்.
ப்ரோ, பார்க்குக்கு போனோமா 10 நிமிஷம் நேரில் உட்காந்தமான்னு வராமல் எதுக்கு ப்ரோ பேட்டிலாம் கொடுக்குறீங்க?
பேட்டிலாம் கொடுக்கணுமேலாம் கொடுக்கல ப்ரோ. ரெண்டு சின்ன பசங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம், இந்த மாதிரிலாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் வேலை பார்க்குற இடத்துல சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு சொன்னானுங்க. அதனால தான் ப்ரோ பேசினேனே. ஆனால் இப்படிலாம் ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏமா நீ எதுவும் சொல்லக்கூடாதா?
இல்லை ப்ரோ, அவ எவ்வளோ வேணாம் வேணான்னு சொன்னா, நான் தான் அந்த பசங்க பாவம்னு சொல்லி பேசினேன். கடைசியில் இப்படி பண்ணிட்டானுங்க.
பேசணுன்னா சும்மா எதனா பேச வேண்டியதானே, அதுக்குன்னு இப்படி ரீச் ஆகிற அளவுக்கா பேசுவீங்க?
ஆனால் என்ன ப்ரோ, நான் என்ன பேசணும்னா திரும்பி பேச சொன்னால் கூட எனக்கு பேச தெரியாது. அப்போ ஏதோ கேட்டானுங்க, தோணுதை பேசினேன், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் ஆகும் நான் எதிர்பார்க்கல ப்ரோ. உங்களுக்கே தெரியாது நாங்கள் ரெண்டு பேரும் ஊர் விட்டு ஓடி வந்து யாருக்குமே தெரியாமல் இருக்கோம்னு. அப்புறம் எப்படி ப்ரோ இந்த மாதிரிலாம் போய் ரீச் ஆகுங்கிறதுக்காகலாம் பேச முடியும்? நீங்கள் எதில் ப்ரோ பார்த்தீங்க?
இந்த ஹவுஸ் ஓனரோட ஸ்டேட்டஸில் தான் பார்த்தேன்.
ஹவுஸ் ஓனரோட ஸ்டேட்டஸா? அப்போ இந்த வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா?
அதெல்லாம் இல்லை, அவர் my tenant lovable ஸ்பீச்னு கெத்தாக தான் போட்டிருந்தார்.
அவருக்கு எப்படி எங்களெல்லாம் தெரியும்?
இந்த வீட்டில் யார் தங்கியிருக்கான்னு கேட்கும்போது நான் தான் உங்கள் ஃபோட்டோலாம் காமிச்சிருந்தேன். அதை பார்த்து தான் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு.
அப்போ இந்த வீட்டுக்கெல்லாம் பிரச்சனை வராதுல்ல?
வீட்டுக்கெலாம் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் கூடிய சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் பெரிய பிரச்சனையாக வரப்போகுது.
அப்போ அவங்க வீட்டில் தான் இருக்காங்கன்றது அவங்க மாமாவுக்கு எப்படி தெரியும்? நீ ஒன்று பண்ணு, உன் ஆஃபீஸில் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அவளை வரவை. எப்படியோ ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போனா அவங்க மாமா கண்ணில் மாட்டுவாள்.
அவள் என்ன சொன்னாலும் வீட்டை விட்டு வரமாட்டா.
அப்புறம் எப்படி அவங்க மாமாக்கு அவள் வீட்டில் தான் இருக்கான்றது தெரியும்?
ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்க?
ப்ரோ, ஸ்டார்டிங்கில் நீங்கள் திருச்சிலேருந்து ஓடி வந்தப்போ கயலோட மாமாவுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாது. ஆனால் அப்போவே அந்த ஆள் கரெக்டாக நீங்கள் இருந்த தெருவுக்கு வந்தவன். இப்போ நீங்களே சென்னையில் தான் இருக்கணும்னு வீடியோ போட்டு காமிச்சிட்டீங்க. இப்போது கதவை தட்டாமல் விட மாட்டார்.
பேசாமல் நாங்கள் வேறு வீட்டை மாற்றிடட்டுமா?
வீடை மாற்றினா விட்டுருவானா? நீங்கள் சென்னையில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் கரெக்டாக வந்து நிற்பான். நீங்கள் மாறணும்னா சென்னை விட்டு தான் மாறணும்.
சென்னையை விட்டா?
ப்ரோ, 5-6 மாதம் கழிச்சு இப்போ தான் எங்களுக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு வேலை, அவளுக்கு ஒரு வேலை, நீங்கள் பிரபா மல்லிகான்னு எங்களை சுற்றி கொஞ்சம் பேர் இருக்கீங்க. இப்போ திடீர்னு மறுபடியும் வேறு ஊருக்கு போகணுன்னா அங்கே வீடு கிடைக்குமான்னு தெரியாது, வேலை கிடைக்குமான்னு தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்கலாம் தெரியாது. எப்படி ப்ரோ?
அதுவும் கரெக்டு தான். ரெண்டு பேரும் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இல்லையே.
பண்ணுங்க.
சரவணா ஏதாவது கால் பண்ண என்ன பண்ணுறது?
இந்தாங்க, இதில் ஒரு டூப்ளிகேட் சிம் கார்டு போட்டிருக்கேன். இதில் என் நம்பரும் சரவணோட நம்பரும் மட்டும்தான் இருக்கும். இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எதனா ஒன்றா எனக்கு உடனே கால் பண்ணுங்க.
ஆ ஓகே.
என்ன ஆனாலும் வீட்டை விட்டு மட்டும் வெளில வந்துடாதீங்க.
ம்.
நான் ஒன்ஸ் வீட்டை விட்டு வெளில போயிட்டேன்னா வந்து கதவெல்லாம் தட்ட மாட்டேன், கால் தான் பண்ணுவேன். கதவை தட்டினாலே அது நான் இல்லைன்னு புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு கயலோட மாமா வந்துட்டு போகிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளில வராமல் இருந்தாலே போதும். அவருக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாது.
அதான் நமக்கு தெரியும்ல.